Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மல்லிகை செடி வந்து நிறையா மொட்டுக்கள் வைக்கும், அதிகமான பூ பூக்கும், எந்த மாதிரி உரம் கொடுக்கணும், அது எந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் பண்ணணும், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்தாலே தெரியும், அதாவது ஒரு சில லிக்விட் உரத்தை கொடுத்தாலே அதிகப்படியான பூ வந்து செடியிலேருந்து எடுக்க முடியும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் கேப்பில். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இந்த பூவோட வெரைட்டி வந்து வேறு. இது வந்து இந்த ரோஸ் மல்லின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மல்லி செடி இது. இது மற்ற எல்லா செடிகளுமே கொடுக்கலாம். அதாவது மல்லி செடி மட்டும் இல்லை, ரோஸ் செடிக்குமே இந்த நம்ம லிக்விட் வந்து சேர்த்தே கொடுக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோவில் வந்து ரெண்டுத்தையுமே சேர்ந்த மாதிரி தான் பார்க்க போகிறோம். ப்ளஸ் மல்லிகைப்பூ செடிக்கும் இந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து அரும்பு எடுக்கிறதுக்கு, பூவே வந்து இது வரைக்கும் பூக்காமலே இருக்குன்னா இந்த அளவுக்கு ஒரு க்ரோத் எப்படி அதை கொண்டு வருது. சும்மா வந்து வெறும்னா அந்த லிக்விடு ப்ளஸ் வந்து இந்த உரம் மட்டும் கொடுத்துட்டாலே வந்து பூ இந்த மாதிரி எடுக்காது. சின்ன சின்ன மெயின்டெனன்ஸ் பண்ணாலே இதே போல் க்ரோத் வந்து உங்கள் செடியிலையுமே கொண்டு வர முடியும். அது என்னன்ட்டு வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? ஆனால் அது மல்லிகைப்பூ செடிக்கு மட்டும் இல்லை, இந்த தெரியுதுங்க ரோஸ் செடி, இதே சேம் இது ஒரே லிக்விட் தான், நம்ம ரெண்டு செடிக்குமே சேர்த்த மாதிரி கொடுத்துக்கலாம். நல்லாவே வந்து பூ பூக்கும். பூ பூக்கிறப்பவும் நல்லா பெருசாகவும் நல்லா டார்க் கலர்லேயும் இருக்கும். உங்களுக்கு பார்க்குறப்ப செடி ஒரே பூ ஒரே செடியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 பூ பக்கம் இருக்குது. அந்த மொட்டுக்கள் எல்லாமே சேர்த்தே சொல்கிறேன். நல்லா கலருமே நல்லா டார்க்காகவே வந்திருக்கு. ஓகேங்களா? இது ஒரு லிக்விடே போதும். இது வந்து மாதத்துக்கு ஒரு டைம் நீங்கள் கொடுத்தாலே போதும், அடிக்கடி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ரெடி பண்ணுறதுமே ஈஸி தான். வீட்டில் வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு வேஸ்ட்டாக தூக்கி போகிற ஒரு பொருளை வச்சு ரெடி பண்ணலாம். அது இல்லாமல் அந்த சின்ன சின்ன மெயின்டெனன்ஸ் சொன்னோம் இல்லைங்களா, அதில் முக்கியமானது ஒன்று, இதுலேயுமே இந்த பூ பூத்ததுக்கப்புறம் அந்த பூவை பறித்து எடுக்கணும். இந்த மாதிரி பறித்து எடுக்காத விடக்கூடாது. அது இல்லாமல் முக்கியமானது அந்த கவாத்தை பண்ணிடணும். கவாத்துனா வேறு ஒன்றும் இல்லை, அந்த கிளையை வந்து வெட்டி விடணும். அந்த செடியோட கிளைங்களை வெட்டி விட்றதுனால செடி வந்து செத்துருமான்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. வெட்டி விட்டிங்கன்னா தான் நீங்கள் அதிகமான துளிர் எடுத்து அதுலேருந்து நிறையா வந்து மொட்டுக்கள் வைக்க வந்து ஆரம்பிக்கும். அப்படி வெட்டி விடாத நீங்கள் வந்து வச்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த போகிற கிளையில வந்து 1-2 பூ மட்டும்தான் பூக்குமே. நீங்கள் வெட்டி விட்டால் மட்டும்தான் அதிகப்படியான துளிர் எடுக்கும். வெட்டி விட்டு உங்களுக்கு ஒரு வாரத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து க்ரோத் இருக்கும். இது இந்த செடிக்கு மட்டும் இல்லை, நம்ம ரெகுலராகவும் சொல்லி தான் ரோஸ் செடிக்குமே நீங்கள் அந்த பூவை பறிச்சிட்டிங்கன்னா அந்த கிளையை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து வெட்டி விட்டிங்கன்னா இன்னுமே அதிகமாக வந்து துளிர் எடுத்து இந்த மாதிரி வந்து நிறையா மொட்டு வந்து வைக்க ஆரம்பிக்கும். இப்போ தெரியுதுங்களா? ஒரு சில இதெல்லாம் வந்து துளிர் மட்டும் எடுத்துக்கிட்டே வருது, ஆனால் மொட்டு வைக்கல. இதெல்லாம் வந்து ஃபுல்லாகவே வந்து நம்ம வெட்டி எடுக்கணும். அப்படி வெட்டி எடுத்தால் தான் நம்ம முன்ன பார்த்த ஃபஸ்ட்டு வீடியோவில் என்ட்ரன்ஸில் பார்த்த க்ரோத் வந்து வரும். ஓகேங்களா? வெட்டி எடுக்கிறதுக்கான டைமிங்னு பார்த்தோன்னா அந்த மழை டைமில் வெட்டி எடுத்துருங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா தண்ணி நம்ம ஊற்றலனாலுமே பிரச்சனை இல்லை, செடி வந்து சாக ஆரம்பிக்காது. வெயில் டைம்லாம் நல்லா சீசன் இருக்கும், நல்லாவே வந்து பூ பூக்கும். அதுக்குள்ளே வந்து நமக்கு துளிர் வந்து மொட்டுக்கள் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு வந்து அந்த மெயின்டெனன்ஸை பார்த்துருவோம். கண்டிப்பாக வந்து செடியை வந்து கவர் பண்ணி விடுறதுன்ட்டு அந்த லிக்விட் என்னன்றதையும் பார்த்துருவோம். ஓகேங்களா? வேறு ஒன்றும் இல்லை, இந்த எலுமிச்சைப்பழ தோல் தான். ஓகேங்களா? எலுமிச்சைப்பழ தோல் தான் இல்லை, இதில் ஒரு நல்ல ரிசல்ட்டு தரும். அதாவது இது மல்லிகைப்பூ செடிக்கு மட்டும் இல்லை, ரோஸ் செடிக்குமே நல்ல ரிசல்ட்டு தரும். இது ஆல்ரெடியே ஒரு வீடியோ வந்து ரோஸ் செடிக்கு மட்டும் அப்டேட் பண்ணியிருப்பேன், மல்லிகை செடிக்கு அப்டேட் பண்ணலன்னு நினைக்கிறேன். இது ரெண்டுத்தையும் சேர்த்து காம்பனண்ட்டாக அப்டேட் பண்ணுறோம். மினிமம் பார்த்தீங்கன்னா இது எத்தனை நாளில் நம்ம வந்து அந்த தண்ணியில் வந்து ஊற வச்சு வைக்கிறோமோ அத்தனை நாளுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் வரும். ஓகேங்களா?
மேக்ஸிமம் வந்து இந்த வெய்ய டைமில், அதாவது சம்மர் டைமில் நல்லாவே ஒரு ரிசல்ட் தரும். மண்ணோட பிஹெச் லெவல்லையுமே வந்து நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணிவிடும். மண்ணோட பிஹெச் லெவல் நல்லா இருந்தாலே பூவோட க்ரோத் வந்து நல்லாவே இருக்கும். செடியோட க்ரோத்தும் சரி, பூ எடுக்கிற பூவோட க்ரோத்தும் சரி. ஓகேங்களா? அதனால் வந்து அந்த பிஹெச் லெவலில் மெயின்டைன் பண்ணுறதுக்கு இதில் இருக்கிற அந்த அசிட்டிக் தன்மை வந்து நல்லாவே வந்து யூஸ் ஆகும். அதனால தான் அதிகப்படியான பூ வந்து ரோஜா செடியிலையும் சரி, மல்லிகைப்பூ செடியிலையும் வந்து பூக்குது. பொதுவாக வந்து இந்த ரோஜா பூ செடியும் மல்லிகைப்பூ செடியும் பார்த்திங்கன்னா இந்த ஆசிட் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுக்கு இந்த அமிலத்தன்மை அதிகமாக இருந்துச்சுன்னா அதோட க்ரோத் வந்து நல்லாவே இருக்கும். அதனால் உங்களுக்கு இந்த மழை பெய்ய பார்த்துலாம் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு செடியுமே நல்லாவே க்ரோத் வரும். இதை நாம் ஒரு மாதம் இல்லை 1.5 மாதத்துக்கு ஒரு வாட்டி மேனுவலாக கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு வாரம் அளவுக்கு நம்ம அந்த தண்ணியில் வந்து ஊற விட்டு வச்சாச்சு. எந்த அளவுக்கு நல்லா ஊறி போயிருக்குன்னு பார்க்குறப்ப தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து அந்த குலுக்கி கிலுக்கி எதுவுமே விடலை, அப்படியே போட்டு வச்சதோட சரி, அந்த ஃபுல்லாகவே அந்த எசன்ஸ் எல்லாமே உள்ளே இறங்கியிருக்கு. இப்போ வந்து நாம் டேரெக்டாக வந்து அந்த லிக்விடை மட்டும் ஒரு 20 லிட்டர் தண்ணி அளவு எடுத்துங்க. ஓகேங்களா? செடியை பொறுத்து அந்த 20 லிட்டர் தண்ணி இது டேரெக்டாக வந்து ஸ்ப்ரேவும் பண்ணலாம், நாம் வந்து மண்ணுக்குமே ஊற்றலாம். ரெண்டுமே எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு காட்டுறேன், ரேஷியோவும் காட்டுறேன். இதை பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும்லாம் ஊற வைக்க தேவையில்ல. நான் வந்து ஒரு வாரம் வரைக்கும் ஊற வச்சது என்னென்னா, எனக்கு வந்து கரெக்டாக அந்த டைமிங் இருக்குது. இதுக்கு முன்னாடி கொடுத்த உரத்துக்கு அதுக்கான கேப் விட்டு கொடுக்குறதுனால நான் ஒரு வாரம் வரைக்கும் வச்சுட்டேன். ஓகேங்களா? நீங்கள் வைக்கிற மாதிரினா ஒரு 2 நாள் இல்லை அதிகபட்சம் 3 நாள் வச்சுங்க. வச்சுட்டு இந்த அளவு நல்லாவே ஊறி போயிருக்கும். இதை டேரெக்டாக நம்ம எப்படியே எடுத்து தண்ணியிலே கூட கரைச்சி விட்டுடலாம். கரைச்சிட்டு அந்த மேலே இருக்கிற அந்த தோலை மட்டும் எடுத்து ரிமூவ் பண்ணி போட்டு மறுபடியும் அந்த தண்ணியை வந்து ஊற்றலாம். அதே மாதிரி ஸ்ப்ரே பண்ண பார்த்து நல்லா வடிகட்டிகிட்டே ஊற்றுங்க. அப்போ தான் அந்த ஸ்ப்ரேயரில் வந்து அடைக்காமல் இருக்கும். ஓகேங்களா? நான் அந்த உரம் கொடுத்த கேப்புக்காக நான் வந்து அந்த ஒரு வாரம் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரினா ஒரு 2 to 3 நாளில் யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு மினிமம் ஒரு மாதமாச்சும் வெயிட் பண்ணால் தான் அதோட ரிசல்ட் வந்து வர ஆரம்பிக்கும். ஏன்னா மண்ணோட பிஹெச் லெவல் மாறினா தான் அது வந்து செடியில் ரியாக்ட் ஆகும். ஓகேங்களா? டேரெக்டாக யூஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 நாளில் 4 நாளில் ஒரு வாரத்தில் ரிசல்ட் வரலன்னா கண்டிப்பாக எந்த ஒரு உரமுமே அவ்வளோ சீக்கிரத்தில் ரிசல்ட் வரவே வராது. அந்த உரத்துக்கான டைமிங் கொடுத்தா மட்டும்தான் ரிசல்ட் வரும். இது அதே போல் தினமுமே யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு மாதத்தில் ஒரு வாட்டி யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி. மண்ணோட பிஹெச் லெவல் ரொம்ப அதிகமாக போனாலும் செடிக்கு பிரச்சனை வரும். ஓகேங்களா? அதனால் மெயின்டைன் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து இந்த உரத்தை வந்து கொடுக்க ஆரம்பிங்க. இது உரம்னு சொல்ல முடியாது, மண்ணோட அந்த பிஹெச் லெவலில் அதிகரித்து கொஞ்சமாக நம்ம அதுக்கு தனியாக வந்து ஆல்ட்ரேஷனாக கொடுக்குறோம். இப்போ இந்த மழை தண்ணியெலாம் பார்த்தீங்கன்னா அதிலே ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா மழை டைமில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் செடி பார்த்தீங்கன்னா நல்லாவே அந்த துளிர் வரும். செடி அந்த அளவுக்கு க்ரோத் வந்து காயாது. ஒரு சில செடி வந்து ஈரம் அதிகமானால் மட்டும்தான் காயும், மற்றபடி க்ரோத் நல்லாவே இருக்கும். அதனால தான் மண்ணோட பிஹெச் லெவலில் கொஞ்சம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்க, செடியோட க்ரோத் நல்லாவே இருக்கும். நமக்கு அடிஷ்னலாக வந்து பூ இன்னும் அதிகமாக பூ பூக்கிறதுக்கும் அதுக்கு தனியாக அடிஷ்னலாக நம்ம உரம் கொடுத்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கட் பண்ண செடியிலேருந்து இப்போ தான் சின்ன சின்னதாக துளிர் எடுக்க ஆரம்பிச்சிது. உங்களுக்கு பார்க்குறப்ப தெரியும்னு நினைக்கிறேன். அந்த இலைக்கு மேலே வந்து துளிர் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிருச்சு.
இல்லை இந்த டைமில் வந்து ஸ்ப்ரே மட்டும் பண்ணாதீங்க, அது இன்னும் கொஞ்சம் துளிர் பெருசாகட்டும். நான் அப்படியும் எப்படி ஸ்ப்ரே பண்ணுன்றதை மட்டும் காட்டியிருப்பேன். சின்னதாக வந்து அந்த கீழே எந்த களை செடியும் இல்லாத அளவுக்கு அந்த மண்ணை லைட்டாக லூஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த லிக்விட் வந்து கொடுக்க ஆரம்பிங்க. எவ்வளோ அளவில் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு செடியோட சைஸை பொறுத்து. இப்போ இந்த செடியுமே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 3 நாள் பக்கம் தண்ணியே விடலை ஓகேங்களா. அதனால் ஒரு நான் 2 ஜெக் அளவுக்கு ஊற்றிக்கிறேன். 2 ஜெக் அளவுக்குன்னா ஒரு 2 லிட்டர் அளவுக்குன்னு வச்சுங்களேன். தண்ணியோட கூட நல்லா டைல்யூட் பண்ணி நீங்கள் ஊற்றி விட்டிங்கனாலே போதும். தண்ணி ஊற்றாமல் இருந்து ஊற்றிங்கன்னா செடி வந்து ஈஸியாக வந்து அப்சர்வ் ஆகும். அதனால தான் நான் ஒரு 3 நாள் பக்கம் எந்த செடியுமே தண்ணி ஊற்றலை, மல்லிகைப்பூ செடி ப்ளஸ் ரோஸ் செடிக்கு. அப்படி இருந்துமே க்ரோத் வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக வந்து அஃபெக்ட் ஆகலை. நமக்கு அந்த வர துளிர் வந்துட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி தண்ணி ஊற்ற வந்து கொஞ்சம் ட்ரை ஆக்கி ஊற்ற பார்த்து ஈஸியாக வந்து செடி வந்து அந்த அப்சர்வ் பண்ணி கொடுக்குற உரத்தை நம்ம லிக்விடாக கொடுத்தீங்கன்னா, அதுக்குன்னு ரொம்ப வந்து தண்ணியை ஊற்றாமல் செடியை வந்து காய வச்சிடாதீங்க. அந்த லிமிட் தெரியும் ஓகேங்களா. ஓரளவுக்கு செடி வந்து ஒரு 2 to 3 நாள் தாங்கும் அப்படின்னா அந்த அளவுக்கு மட்டும் விட்டுட்டு அந்த உரத்தை வந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். இது தெரியுதுங்களா? இது கட் பண்ணி விட்டதுமே நமக்கு ஒரு சில இந்த இடத்துல இருந்து மட்டும் அந்த துளிர் வந்து வர ஆரம்பிக்குது. மற்ற இடத்துலையும் வரும். இது வந்து கொஞ்சம் அந்த செவுத்து ஓரம் இருக்கிறதுனால அதோட அனல் வந்து அடிக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகும். மற்றபடி கட் பண்ணி விட்ட எல்லா இடத்துலையுமே வந்து வர ஆரம்பிக்குது. உங்களுக்கு பார்க்குறப்ப தெரியும்னு நினைக்கிறேன். இது நீங்கள் உரம் கொடுத்தாலும் கொடுக்காட்டாலுமே வர ஆரம்பிச்சிடும். வர துளிரில் நாம் எப்படி எல்லாத்துலேயுமே வந்து பூ அந்த அரும்பு எடுக்க வைக்கிறது, அதுக்கு என்னென்ன நம்ம வந்து லிக்விடோ இல்லை ப்ளஸ் உரமோ அதை எப்படி கொடுக்குறதுன்னு மட்டும்தான் நம்ம வந்து ட்ரை பண்ணி அதை கொடுக்கணும். மற்றபடி துளிர் வந்து நீங்கள் கட் பண்ணி விட்டாலே எடுத்துடும். இது இந்த செடியில் ரோஸ் செடியுமே கட் பண்ணி விட்டிங்கனாலே துளிர் வந்து வர ஆரம்பிச்சிடும். சேம் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இந்த ஒரு லிக்விடை ரெடி பண்ணிட்டீங்கன்னா போதும். நம்ம ரோஸ் செடி ப்ளஸ் வந்து மல்லிகைப்பூ செடி ரெண்டு செடிக்குமே நம்ம வந்து கொடுத்துக்கலாம். லிக்விடாக கொடுக்குறது மட்டும் இல்லாமல் ஸ்ப்ரேவும் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நல்லா வந்து வடிகட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா ஸ்ப்ரேயரில் அடைக்காத மாதிரி. அதே போல் செடிங்களுக்கு ஸ்ப்ரேவும் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வந்து துளிர் ஓரளவுக்கு ஒரு இன்ச் அளவுக்கு எடுத்ததுக்கப்புறம் ஸ்ப்ரே பண்ணுங்கள். மற்றபடி நீங்கள் அந்த மண்ணிலே ஊற்றி விடலாம். ஒரு டைமில் வந்து ஏதாவது ஒன்று மட்டும் பண்ணுங்கள். ஒன்று கீழே வந்து மண்ணில் ஊற்றி விடுங்க, இல்லைனா ஸ்ப்ரே பண்ணுங்கள். ரெண்டுத்தையுமே சேர்த்து பண்ணிகிட்ருக்காங்க, ரெண்டுமே வேஸ்ட்டு தான். ஏதாவது ஒன்று பண்ணாலே போதும், நல்ல ஒரு க்ரோத் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி கொடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்குள்ளே நல்லா அந்த மாதிரி பூ வந்து பூக்க ஆரம்பிக்கும். அதை தெரியுதுங்களா? இதே செடிக்கு தான் வந்து நம்ம முன்ன வந்து அந்த உரத்தை வந்து கொடுத்துருந்தோம். நல்லாவே துளிர் வந்திருந்தது. இப்போ வந்து பூவுமே நல்லாவே வர ஆரம்பிச்சிருச்சு. சேம் இதே மெத்தடை வந்து உங்கள் மல்லிகைப்பூ செடியிலும் இல்லை ரோஜா பூ செடியிலையும் ரெண்டுத்தையுமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக பூவே பூக்காத இருக்கிற செடியும் இந்த மாதிரி நல்லாவே பூ பூக்க ஆரம்பிச்சிடும். இதோட கேப்னஸ் நான் சொன்ன மாதிரி தான். அதாவது இது வந்து பூவோட வெரைட்டி வந்து வேறு ரோஸ் மல்லின்னு சொல்கிறது. இப்போ வந்து நம்ம ரோஸ் செடிக்குமே அதே மாதிரியே கொடுக்கலாம். ஓகேங்களா? க்ரோத் மாறாது, அந்த வெரைட்டியை பொறுத்து அதோட பூவோட சைஸ் வந்து மாறும். ஓகேங்களா? ரோஸ் செடி கொடுக்க பார்த்து நல்லாவே வந்து துளிர் எடுக்க ஆரம்பிக்கும். சேம் நம்ம வந்து முன்னே சொன்ன மாதிரி தினமும் கொடுக்க தேவையில்லை. ஒரு 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி கூட நீங்கள் ஒரு டைம் இந்த லிக்விடை கொடுத்தா மட்டுமே போதும்.